வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளுக்காக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தாரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் பின்னே வாருங்கள். அவருடைய அர்த்தம் என்னவென்றால், நீங்கள் எதையோ பின்பற்றி போகிறீர்கள். அதாவது நாம் நம்முடைய பிள்ளைகளை எங்கேயா கடை வீதி கொண்டு போகும்போது, பொருட்காட்சி கொண்டு போகும்போது அடிக்கடி பெற்றோர் சொல்கிற வார்த்தை, என் கரத்தை பிடித்துக்கொள். அர்த்தம் என்னவென்றால், அவர்கள் தாங்கள் விரும்பின பாதையிலே செல்கிறார்கள். பெற்றோர் சொல்கிற வார்த்தை, என்னை பின்பற்றி வா, என்னோடு கூட வா, என்னை ஃபாலோ பண்ணு. அன்புக்குரியவர்களே, தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை பின்பற்றி வாருங்கள். அப்படியானால் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒன்றை பின்பற்றி கொண்டிருக்கிறான். சிலர் வசதியை தேடி, வாழ்க்கையை தேடி, பொன்னை தேடி, பொருளை தேடி, வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளை தேடி இன்றைய மனிதன் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, என்னை பின்பற்றுங்கள். என்னுடைய அர்த்தம் என்னவென்றால், அன்புக்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கையிலே, இந்த வனாந்திரத்தின் பிரயாணத்திலே ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு நோக்கத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறோம். சிலருக்கு அர்த்தமுள்ள நோக்கம், சிலருக்கு அர்த்தமில்லாத நோக்கம், சிலருக்கு குறிக்கோள் உள்ள ஒரு வாழ்க்கை, சிலர் குறிக்கோள் இல்லாத ஒரு வாழ்க்கை. சிலர் ஆன்மீகத்தை நோக்கி ஓடுகிறார்கள், சிலர் பொருளை நோக்கி ஓடுகிறார்கள், சிலர் அதாவது இந்த உலகத்தின் புகழை நோக்கி ஓடுகிறார்கள். இப்படிப்பட்ட மக்களுக்கு ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, என் பின்னே வாருங்கள். அர்த்தம் என்னவென்றால், என் பின்னே வரும்போது உங்களுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாய் மாறும், உங்கள் வாழ்க்கை குறிக்கோள் உள்ளதாய் மாறும், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு லட்சியம் இருக்கும். இன்றைக்கு அன்பானவர்களே, நீங்கள் எதை பின்பற்றுகிறீர்கள்? யாரை பின்பற்றுகிறீர்கள்? இந்த உலகம் பலவற்றை பின்பற்றுகிறது. மதத்தை பின்பற்றுகிற மக்கள் ஏராளம், ஆன்மீகவாதிகளை பின்பற்றுகிற மக்கள் ஏராளம், திரைப்பட நடிகர்களை பின்பற்றுகிற மக்கள் ஏராளம், அரசியல்வாதிகளை பின்பற்றுகிற மக்கள் ஏராளம். ஆண்டவர் சொல்கிறார், என்னை பின்பற்றி வா. என்னுடைய அர்த்தம் என்னவென்றால், இதற்கு ஒரு 7 அர்த்தங்களை இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடிய விரும்புகிறேன். முதலாவது, என்னை பின்பற்றி வா என்று சொல்லும் போது பிரிந்து வா. அதாவது ஏதோ ஒன்றை நீ பற்றி கொண்டிருக்கிறாய், அந்த பற்றுதலிருந்து நீ வெளியே வா என்று ஆண்டவர் அழைக்கிறார். இந்த நாளிலே அன்புக்குரியவர்களே, இந்த முதல் வார்த்தை செப்பரேஷன், அதாவது நீ பிரிந்து வா. இன்றைக்கு உலகம் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்திருக்கிறது. உறவுகள் நல்லது, நண்பர்கள் நல்லது. ஆனால் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, என்னை பின்பற்ற வேண்டுமானால் இந்த உலகத்தை விட்டு, உறவு, அதாவது தவறான உறவுகளை விட்டு, தவறான நண்பர்களை விட்டு நீ பிரிந்து வா. இன்றைக்கு அநேக சொல்கிற வார்த்தை, எனக்கு அவரும் தேவை, ஆண்டவரும் தேவை. இல்லை அன்பானவர்களே, இந்த பூமியிலே யாராக ஒருவர் உங்களுக்கு தேவை. அதாவது இது மத்தேயு 6ஆம் அதிகாரம் 24 வசனத்திலே ஆண்டவர் சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை, 2 எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைப்பான், மற்றவனை சிநேகிப்பான். ஒருவனை பற்றி கொள்ளுவான், மற்றவனை அசட்டை பண்ணுவான். இன்றைக்கு நீங்கள் யாரை பற்றி கொண்டிருக்கிறீர்கள்? எதை பற்றி கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் பற்றி கொண்டிருக்கிற ஒன்று எத்தனை தன்மை வாய்ந்தது?
இரண்டாவது, அந்த வார்த்தையுடைய பின்பற்றி வா என்ற வார்த்தையின் பொருள் லீவ் சம்திங், அதாவது ஏதோ உன்னை பற்றி பிடித்திருக்கிறது, ஏதோ ஒன்றினாலே நீ பிடிக்கப்பட்டிருக்கிறாய். என கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு நண்பரே, ஒருவேளை உலகம், உலகத்தின் பாவங்கள், உலகத்தின் பழக்க வழக்கங்கள், தவறான உறவுகள், ஏதோ ஒரு தவறான ஒரு காரியம், இந்த உலகத்தினுடைய ஆபாசங்கள் உன்னை பிடித்திருக்கிறது. இதைத்தான் தேவன் சொல்கிறார், லீவ் சம்திங், உன்னை பிடித்திருக்கிற ஒன்றை விட்டு நீ வா, அப்பொழுது நான் உன்னை ஆக்குவேன். இன்றைக்கு நான் ஆரம்பத்தில் சொன்னது போல நான் எல்லாவற்றோடு கூட இயேசுவோடு பின்பற்றுவேன். இல்லை அன்பானவர்களே, இயேசுவை பின்பற்ற வேண்டுமானால் இருக்கிற ஒன்றை நீங்கள் விட்டு விட்டு வர வேண்டும். இயேசுவை பின்பற்ற வேண்டுமானால் நீ பிரிந்து வர வேண்டும். மூன்றாவது, என்னை பின்பற்றி வா என்ற வார்த்தையின் அர்த்தம் என்னவென்றால் abiding with in me, என்னிலே நிலைத்திரு. அன்புக்குரியவர்களே, அவரோடு நிலைத்திருக்காவிட்டால் அவரை பின்பற்ற முடியாது. இன்றைக்கு அநேகர் நிலைத்திருக்கிற வாழ்க்கை இல்லை. ஆலயத்துக்கு வருகிறோம், ஆலயத்திற்கு போகிறோம். இந்த ஊழியத்திலே ஏறக்குறைய 40 ஆண்டு காலமாக நான் ஊழியனாக இருக்கிறேன். ஏராளமான மக்கள் வருகிறார்கள், ஏராளமான மக்கள் போகிறார்கள். நோவாவின் பேழையிலே அந்த காகம் போகிறதும் வருகிறதுமாய் இருந்தது. ஆனால் புறாவோ தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இந்த பூமியிலே இடமில்லாமல் திரும்ப நோவாவின் பேழைக்கு வந்துவிட்டது. அதுதான் அபைடிங் என்ற வார்த்தையின் பொருள். அபைடிங் என்றால் இயேசுவோடு நிலைத்திருப்பது. In Christ, with Christ, for Christ. இயேசுவுக்குள் வாழ்வது, இயேசுவோடு வாழ்வது, இயேசுவுக்காக வாழ்வது. திரும்ப சொல்கிறேன், இயேசுவுக்குள், இன் கிரைஸ்ட். இரண்டாவது வித் கிரைஸ்ட், இயேசுவோடு. மூன்றாவது இயேசுவுக்காய் வாழ்கிற வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்கு பெயர்தான் அபைடிங் லைஃப். இதைத்தான் ஆண்டவர் யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் சொன்னார், என்னில் நிலைத்திருக்கிறவன் எவனோ அவன் அதிக கனிகளை கொடுப்பான். இன்றைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நீண்டகால கிறிஸ்தவ அனுபவங்கள், நீண்டகால சபை ஆராதனை, ஆனால் கனிகள் இல்லை. வரங்கள் இருக்கிறது, கனிகள் இல்லை. காரணம் என்னவென்றால் நிலைத்திருக்கிற வாழ்க்கை இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் அவசியத்திற்கும் அவசரத்திற்கு மட்டுமே ஆண்டவர், தேவைக்காக மட்டுமே ஆண்டவர் இல்லை. அன்பானவர்களே, தேவைகள் சந்திக்கப்படுகிறதோ இல்லையோ, தேவைகள் ஒருவேளை உன் வாழ்க்கையிலே பூர்த்தி செய்யப்படுகிறதோ இல்லையோ, ஆண்டவோடு நிலைத்திரு, தேவைகள் தானாகவே சந்திக்கப்படும். நான்காவதாக, என்னை பின்பற்றி என்று சொல்கிற வார்த்தைக்கு கேட்ச் the spirit, என் அபிஷேகத்தை பெற்றுக்கொள், என் ஆவியை பெற்றுக்கொள், என் உணர்வுகளை புரிந்து கொள், என் ஏக்கங்களை புரிந்து கொள். இதுதான் என்னுடைய அர்த்தம், கேட்ச் the spirit. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு மக்களுக்கு யார் யாருக்கோ எப்படிப்பட்ட மக்களுடைய அந்த ஆவி அவரை பிடித்து விடுகிறது. ஒரு நடிகனை பார்த்து அவரை போல மாற வேண்டும், ஒரு அரசியல்வாதியை பார்த்து அவரை போல மாற வேண்டும், அது நல்லது. ஆனால் ஆண்டவரை போல மாறுவதுதான் அவரை பின்பற்றுவது. என்னை பின்பற்று என்று சொன்னால் கேட்ச் my spirit, என் அபிஷேகம், என் சுபாவங்கள். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அதாவது காட் கேரக்டர், கிறிஸ்தவத்தினுடைய மேன்மை வெறும் சபைக்கு போவதல்ல, இயேசுவை போல மாறுவது.
அது சற்று அசாத்தியமானாலும் சாத்தியமானது. ஏனென்றால் யார் யாரோடு வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அந்த சுபாவங்கள் இருக்கும். இன்றைக்கு இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோமே, சில குறிப்பிட்ட ஊழியர்களோடு கூட அவர்கள் ஊழியம் செய்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட மனிதரோடு பழகுகிறார்கள். அவருடைய பயிற்சி பள்ளியிலே பயிற்சி எடுக்கிறார்கள். பிற்காலத்திலே அவர்களும் அவரை போலவே மாறுகிறார்கள், அவரை போலவே பாடுகிறார்கள், அவரை போலவே கையசைக்கிறார்கள், அவரை போலவே தலையசைக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் அது அவருடைய தாக்கம். ஏனென்றால் அவரோடு பழகி இருக்கிறார்கள், அவரோடு கூட அவர்கள் உண்டு, அதாவது புசித்து உறங்கியிருக்கிறார்கள். அந்த தாக்கம் வருவதில் ஆச்சரியமில்லை. ஆனால் இயேசுவோடு வாழும்போது அவரை போல, இதைத்தான் பேதுருவையும் யோவானையும் பார்த்து ஜனங்கள் சொன்னார்கள், அவர்கள் படிப்பறியாதவர்கள், பேதமை உள்ளவர்கள், ஆனால் இயேசுவோடு வாழ்ந்தவர்கள் என்பதை அறிந்து கொண்டார்கள். அதுதான் கேட்ச் the spirit. ஐந்தாவதாக பின்பற்று என்ற வார்த்தைக்கு பொருள் என்னவென்றால் ஒபேஹிம், கீழ்ப்படியுங்கள். இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால், ஒருவேளை இன்றைக்கு மனிதனை ஆட்டி படைப்பது சுயம், சுயம் சார்ந்த ஞானம். திரும்ப சொல்லுகிறேன், self and also self wisdom. அறிவு இருக்கிறது, ஞானம் இருக்கிறது, திறமைகள் இருக்கிறது. நான் இதை விட்டு விட்டால் எப்படி வாழ்வேன், இதை விட்டு விட்டால் எப்படி என் வாழ்க்கை தொடரும்? இல்லை அன்பானவர்களே, கேள்விகள் தேவையில்லை, நிபந்தனைகள் தேவையில்லை. அவர் சொல்லுகிறார், என் பின்னாலே வாருங்கள். எதிர்பார்ப்பு வேண்டாம், நிபந்தனைகள் வேண்டாம். அவர்கள் தங்கள் வலைகளை அவர்கள் அதாவது மீன் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். இது எப்படி சாத்தியம்? அடிப்படை தேவைகளுக்காக வாழ்க்கை முழுவதும் போராடுகிறவர்கள் இயேசுவை பின்பற்றினால் அடிப்படை தேவைகள் சந்திக்கப்படுமா? கட்டாயம் சந்திக்கப்படும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உன்னை நடத்துவாரானால் நிச்சயமாய் தேவைகளை சந்திப்பார். When God guides, He provides. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான சகோதரனே, ஒருவேளை உனக்கு ஊழிய அழைப்பு இருக்கலாம், ஆண்டவர் ஊழியத்திற்கேற்ற கிருபைகளை தந்திருக்கலாம். உனக்குள்ளே பல நேரங்களிலே தேவன் அழைப்பதை நீ உணரலாம். ஆனால் சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள், உன் குடும்பம், உன்னுடைய சுற்று வட்டாரங்கள், இவைகளை பார்க்காதே. அவர் சொல்லுகிறார், ஜஸ்ட் ஒபே மீ, எனக்கு கீழ்ப்படியுங்கள். உங்களோடு பேசுகிற நான் அரசாங்க உத்தியோகத்திலே வேலை செய்து கொண்டிருந்தேன். ஆண்டவர் என்னை அழைக்கும் போது என் வாழ்க்கை நிலை மிக பரிதாபம். ஒரு பெரிய குடும்பம். அன்புக்குரியவர்களே, என்னுடைய தகப்பனார் அதாவது ஒரு கூலி தொழிலாளி. இப்படிப்பட்ட வேளையிலே எப்படி ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வது, எப்படி பின்பற்றுவது? சின்ன பிள்ளைகள், நான் தான் என் குடும்பத்திலே மூத்தவன், என்னை நம்பித்தான் குடும்பம் வாழ்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே ஆண்டவர் அழைத்தார். 73ஆம் ஆண்டு இந்த ஊழியத்திற்கு வந்தேன். ஏறக்குறைய 40 ஆண்டுகள் ஆண்டவர் நடத்துகிறார். அந்த நேரத்தில் கடினமான ஒன்று, கேள்வி கேட்க எனக்குள்ளே 1000 கேள்விகள். எப்படி வாழ்வேன், எப்படி குடும்பம் நடத்துவேன், எனக்கு எதிர்காலம் உண்டா, எனக்கு ஒரு வாழ்க்கை உண்டா, எனக்கு ஒரு உயர்வு உண்டா? இல்லை அன்பானவர்களே, நீ நினைப்பதை விட, வேண்டிக் கொள்வதை விட அதிகமாய் செய்கிறார். காரணம், நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்கிற ஒரு கர்த்தர். தேவன் அவரை நம்பி வந்த ஒருவரையும் ஒரு நாளும் அவர் கைவிட்டதில்லை. தேவ ஊழியத்தை தேவ சித்தத்தின்படி செய்தால் தேவைகளை தேடி வந்து தருவார். ஹோபேயும் அப்படி அதன் அர்த்தம் என்னவென்றால், நீ ஒருவேளை உன் வாழ்க்கையிலே குழப்பங்கள் இருக்கலாம், கேள்விகள் இருக்கலாம், ஆயிரம் சந்தேகங்கள் இருக்கலாம். ஜஸ்ட் ஒபே, அவருக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாய், மேன்மையானதாய், அற்புதமானதாய் மாறும். அடுத்தபடியாக பின்பற்று என்ற வார்த்தைக்கு அது அடுத்த குறிப்பு என்னவென்றால் டு லேர்ன், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். என்னை பின்பற்றி வரும்போது I will teach you. அன்புக்குரியவர்களே, இதைத்தான் மத்தேயு 11:28 ஆண்டவர் சொன்னார், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, உலகம் கற்றுக் கொடுக்கிற பாடம் வேறு, அதாவது கல்லூரி கற்றுக் கொடுக்கிற பாடங்களை விட கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற பாடத்தின் வலிமை அதிகம். திரும்ப சொல்லுகிறேன், கல்லூரி கற்றுக் கொடுக்கிற பாடம், இறையர் கல்லூரி கற்றுக் கொடுக்கிற பாடம், அவைகளை விட காலங்களும் கர்த்தரும் கற்றுக் கொடுக்கிற பாடத்தின் வலிமை அதிகம். அவர் சொன்னார், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 20 வசனத்தில் சொல்லுகிறது, அவர்கள் உலகெங்கும் போய் அவருடைய வார்த்தையை அவர்கள் பிரசித்தம் பண்ணினார்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். Teach them. அப்படியானால் எப்பொழுது நான் கற்றுக் கொடுக்க முடியும்? நான் கற்றுக்கொள்ளாவிட்டால் நான் அடுத்தவருக்கு கற்றுக் கொடுக்க முடியாது. இன்றைக்கு ஊழியர் கூடுகையிலே ஏராளமான, அதாவது தமிழகம் எங்கும் இன்றைக்கு ஊழியர் கூடுகை. நான் கண்ட உண்மை என்றால் ஊழியர்கள் பிரசங்க வசனத்தை கேட்கிற ஊழியர்கள் மிக குறைவு. ஏனென்றால் அவருடைய நினைப்பெல்லாம் எனக்கு வசனம் தெரியும், இவர் என்ன எனக்கு பேசுவது, நான் படிக்காத வேதமா, நான் செய்யாத பிரசங்கமா? இல்லை அன்பு ஊழியர்களே, கற்றுக்கொள்ள விரும்பாத ஒரு ஊழியனுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு உரிமை இல்லை. திரும்ப சொல்லுகிறேன், a leader is a learner. ஒவ்வொரு நாளும் நாம் கற்றுக்கொள்கிறோம். என்னை பொறுத்தவரையிலே நான் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்கிறேன். இந்த செய்தியை நீங்கள் கேட்கிறீர்களே, ஒவ்வொரு நாளும் காலைதோறும் I learn every day in my life. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையிலே சூழ்நிலைகள் மூலமாய், சம்பவங்கள் மூலமாய், உங்கள் மூலமாய் நான் கற்றுக்கொள்ளுகிறேன். என் மூலமாய் நீங்கள் கற்றுக்கொள்ளுகிறீர்கள். கற்றுக்கொள்ளுதல் என்பது ஒரு முடிவில்லாத ஒன்று. It is a onward process. அன்புக்குரியவர்களே, அவர் சொன்னார், அதாவது நீங்கள் அவர்கள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள். அப்படியானால் அவர்கள் கை கொள்ள வேண்டுமானால் முதலாவது நீங்கள் அதை அறிந்திருக்க வேண்டும். என்னை பின்பற்று என்ற வார்த்தையின் அர்த்தம் என்னவென்றால் learn from me, என்னிடத்திலே கற்றுக்கொள். இங்கே ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். அதாவது அவர்கள் அவர் சொன்னதையே சொன்னார்கள், அவரை போலவே சொன்னார்கள். திரும்ப சொல்லுகிறேன், சீஷர்கள் அவர் சொன்னதை சொன்னார்கள், அவரை போலவே சொன்னார்கள். அவர் சொன்னதை சொல்ல வேண்டுமானால் அவரிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டும். புஸ்தகங்கள் கொடுக்கிற அறிவு வேறு. Books gives information, but Bible gives the transformation. புஸ்தகங்கள் அறிவை தரும், ஆனால் வேதம் உங்களுடைய வாழ்க்கையிலே மறுரூபத்தை தரும். இந்த நாளிலே அவர் சொல்லுகிறார், என்னை பின்பற்று, அவரை போல பேசுங்கள், அவர் சொன்னதை போலவே அவர் சொன்னதை சொல்லுங்கள், அவரை போலவே சொல்லுங்கள். அடுத்த வார்த்தை நான் செய்ய வேண்டியது அவரை பின்பற்ற வேண்டியது. அவர் என்ன செய்கிறார்? அடுத்த வார்த்தை உன்னை ஆக்குவேன். ஆங்கில வேதத்திலே I will make you. அப்படியானால் அவர் யார் தெரியுமா? உங்களை உருவாக்குகிறவர். ஒருவேளை நீங்கள் உடைந்து போன பாத்திரமா இருக்கலாம், பயனுள்ளாத பாத்திரமா இருக்கலாம், ஒருவேளை தகுதி திறமை ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். உலகம் திறமை உள்ளவனை தெரிந்து கொள்ளுகிறது, ஆண்டவர் தெரிந்து கொள்ளவனுக்கு திறமைகளை கொடுக்கிறார். திரும்ப சொல்லுகிறேன், when God calls you, he equips you. ஆண்டவர் உன்னை பயன்படுத்த முடியும். யாரானாலும் அத்திப்பழங்களை பொறுக்கிற ஆமோஸை கர்த்தர் பயன்படுத்தினார். விபச்சாரிக்கு மகனாக பிறந்த எப்தாவை கர்த்தர் நியாயபதியாக்கினார். இந்த பூமியிலே ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாருமே சாதாரண மக்கள், ஆனால் அசாதாரணமான காரியங்களை செய்தார்கள். காரணம், அவருடைய பின்பற்றுதல், கீழ்ப்படிதல், கேட்சிங் the spirit, அவருடைய அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுதல். அவர் என்ன சொல்லுகிறார்? I will make you. எப்படி உருவாக்குகிறாராம்? நான் திரும்ப சொல்லுகிறேன், He works in you and he works through you. அவர் அவரை பின்பற்றும் போது முதலாவது உன்னிலே வேலை செய்வார், இரண்டாவது உன் மூலமாய் வேலை செய்வார். எப்படி செய்கிறார்? He will give the convictions and he will give the conversion. உன் வாழ்க்கையிலே உணர்வு, அதாவது உன்னுடைய குற்ற உணர்வை மாற்றி உன் வாழ்க்கையிலே தேவ நீதி நடப்பிப்பார். திரும்ப சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையிலே God works in you and through you. முதலாவது உன்னிலே வேலை செய்வார், இரண்டாவது உன் மூலமாய் வேலை செய்வார். அன்புக்குரியவர்களே, இரண்டாவதாக God use you. கர்த்தர் உன்னை அவர் பயன்படுத்த முடியும். எப்படி என்றால், என்றைக்கு அவர் கரத்திலே நீ உன்னை அர்ப்பணிக்கிறாயோ, நான் ஒன்றுமில்லை, என் ஞானம், என் அறிவு, என் கல்வி, என் திறமைகள் ஒன்றுமில்லை என்று என்றைக்கு நீ சொல்லுகிறாயோ, ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, I will make you. In other word, I will use you. நான் உன்னை பயன்படுத்துவேன். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தின் அறிவு, செல்வம், எஞ்ஞானம், கல்வி, செல்வங்கள் யாவும் ஒன்றுமில்லை, குப்பை என்றென்றும் போது ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். பண்டிதர் பில்லி கிரகாம் இப்படி சொல்கிறார், தேவன் உங்களை பயன்படுத்த வேண்டுமானால் நீ செய்ய வேண்டிய முதலாவது வார்த்தை, நான் ஒன்றுமில்லை. என்றைக்கு நீங்கள் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறீர்களோ அன்றைக்கு கர்த்தர் உங்களை ஒன்றாக்குவார். When you say you are nothing, the Lord will make you something. மூன்றாவதாக, He qualifies. உங்களை அவர் தகுதிப்படுத்துகிறார். அவரை பின்பற்றும் போது அவர் எப்படியெல்லாம் உங்களை வணைய வேண்டுமோ, எப்படியெல்லாம் உங்களை பயன்படுத்த வேண்டுமோ, அப்படியெல்லாம் உங்களை பயன்படுத்துவதற்கு உங்களை தகுதியாக்குகிறார். திரும்ப சொல்லுகிறேன், to qualify to reach people. மக்களை சந்திக்க, மேல்தட்டு மக்களை சந்திக்க, படித்தவர்களை சந்திக்க, ஞானிகளை சந்திக்க, அறிவாளிகளை சந்திக்க. இன்றைக்கு நமக்குள் இருக்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை என்னவென்றால், நான் அவரை எப்படி சந்திக்க முடியும், நான் அவருக்கு எப்படி ஊழியம் செய்ய முடியும்? இல்லை அன்பானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒருவேளை நீங்கள் படிப்பறியாத ஒரு ஏழை ஒரு பின்தங்கிய ஒரு கிராமத்தில் வசிக்கலாம். அது பெரிய பிரச்சனையே அல்ல. இன்றைக்கு கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற மிகப்பெரிய ஊழியர்கள் பின்தங்கிய கிராமத்திலே பிறந்து வளர்ந்தவர்கள். கர்த்தர் அவர்களை பயன்படுத்துகிறார். காரணம் என்னவென்றால், when God qualifies you, தேவன் உன்னை உருவாக்கும் போது, தகுதி தரும் போது, நீ யார் என்பது முக்கியமல்ல, நீ யாரா இருந்தாய் என்பது முக்கியமல்ல, இன்றைக்கு நீ யாரா இருக்கிறாய். God qualifies. மக்களை சந்திக்க, சூழ்நிலைகளை சந்திக்க, பிரச்சனைகளை சந்திக்க உன்னை தகுதிப்படுத்துகிறார். உன்னை ஆக்குவேன் என்ற வார்த்தையின் பொருள் I will qualify you. கடைசியாக அந்த உன்னை ஆக்குவேன் என்ற வார்த்தை இன்னொரு பொருள், உன்னை முன்னேற்ற செய்வேன், உன்னை முன்னேறச் செய்வேன், உன்னை முன்னேற்றியும் செய்வேன். அதாவது ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையின் பாதையிலே உன்னை முன்னேறச் செய்வார், முன்னேற்றச் செய்வார். இன்றைக்கு நம்முடைய தமிழகத்திலே, இந்தியாவிலே பயன்படுத்தப்படுகிற எந்த ஊழியர் எடுத்து பாருங்கள், ஆரம்பம் அப்படி அல்ல. எளிமையான ஆரம்பம், அற்பமான ஆரம்பம், ஒன்றுமில்லாமல் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஊழியங்கள் இன்றைக்கு பிரம்மாண்டமாக, ஆச்சரியமாக, பிரமிக்கத்தக்க அளவிலே உலகளாவிய ஊழியர்கள் செய்கிறார்கள். காரணம் என்னவென்றால், God forward them. ஆண்டவர் அவர்களை முன்னேறச் செய்தார், அவர்களை முன்னிறுத்தினார். இந்த ஆண்டவர் அவரும் முன்னேறுவார், உங்களை முன்னேற்ற செய்வார். உலக மனிதர்கள் உங்களை முன்னேறுவதற்கு ஒரு நாளும் அதாவது அவர்கள் உங்களை ஊக்குவிக்க மாட்டார்கள், தடை செய்வார்கள். மனிதர்கள், உறவுகள், ஸ்தாபனங்கள், இயக்கங்கள் உங்களை தடை செய்யும். ஆனால் ஆண்டவரை பின்பற்றும் போது He will always make you to forward. உங்களை அவர் முன்னேறச் செய்வார். அடுத்தபடியாக அவர் சொன்ன வார்த்தை, முதலாவது குறிப்பு, அதாவது என்னை பின்பற்று, follow me. இரண்டாவது குறிப்பு, I will make you. மூன்றாவது குறிப்பு, அவர் சொன்னார், உங்களை மனுஷர்களை பிடிக்கிறாக்குவேன். ஆங்கிலத்தில் fishes of man. ஆண்டவர் ஏன் இந்த மீனவர்களை சொல்லுகிறார்? காரணம் என்ன? ஏன் ஒரு கம்ப்யூட்டரை சொல்லக்கூடாது? ஏன் ஒரு சிற்பாசாரியை சொல்லக்கூடாது? ஏன் ஒரு குயவனை சொல்லக்கூடாது? ஏன் ஒரு தச்சனை சொல்லக்கூடாது? ஏன் மீனவனை சொன்னார்? மீன் பிடிக்கிற மக்கள் ஏன் காட்டினார் என்பதற்கு ஒரு 5 குறிப்புகளை சொல்ல விரும்புகிறேன். முதலாவது குறிப்பு, ஒரு மீனவனுக்கு, மீன் பிடிக்கிறவனுடைய வாழ்க்கை கடினமான உழைப்பு. இரவென்றும் பாராமல், பகல் என்றும் பாராமல், புயல் என்றும் பாராமல் அவன் வாழ்க்கையிலே கடினமாக உழைக்கிறான். ஒருவேளை மழை வரும்போது வீட்டுக்குள் இருப்பதில்லை, சுனாமி வரும்போது அவன் வீட்டுக்குள்ளே படுத்து தூங்குவதில்லை. சூறாவளி வந்தாலும் புயல் அடித்தாலும் தன் பணியிலே அவன் கடின உழைப்பாளி. இரண்டாவது, அந்த எந்த ஒரு மீனவனுக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கிறது. There's a aim, there's an object, there's a goal. அவன் வாழ்க்கையிலே ஒரு குறிக்கோள் இருக்கிறது. அந்த குறிக்கோள் என்ன? எப்படியாகிலும் இன்றைக்கு நான் அதிகமான மீன்களை பிடிக்க வேண்டும் என்கிற அந்த குறிக்கோள் தான் அவன் கடலுக்குள் செல்கிறான். மூன்றாவதாக அவன் வாழ்க்கையிலே பர்சிவியரன்ஸ், விடாப்பிடி. என்ன வந்தாலும், அலைகள் வந்தாலும், எதிர்விளை விழுந்தாலும், எது வந்தாலும் அவனுடைய தொழிலே அவன் தோய்ந்து போவதில்லை, விடாப்பிடியாக. அதற்காக அவன் படுத்து தூங்குவதில்லை. நான்காவது குறிப்பு, அவன் நம்பிக்கை. அவனுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. எப்படியாகிலும் நான் கரைக்கு சேரும் போது இவ்வளவு பெரிய மீன்களோடு செல்லுவேன், என் மனைவி பிள்ளைகளோடு காப்பாற்றுவேன், இதனால் என் மனைவி பிள்ளைகள் போஷிக்கப்படுவார்கள், நான் என்னுடைய வாழ்க்கை தேவைகள் சந்திக்கப்படும். அது மட்டுமல்ல, அவன் வாழ்க்கையிலே ஆல்வேஸ் ஃபோக்கஸ், அவனுடைய அதாவது அவனுடைய பார்வை எல்லாமே அந்த வலைகள் மீதுதான். வேறு எங்கும் அவன் பார்ப்பதில்லை. அவன் கடலை பார்ப்பான், வலையை பார்ப்பான், விட்டு விட்டு வேற எங்கும் அவன் பார்ப்பதில்லை. கடைசியாக as a reward, அவனுக்கு ஒரு பலன் இருக்கிறது. என்ன பலன் என்றால் மிகுதியான மீன்களை அவன் பிடிக்கிறான். அன்புக்குரியவர்களே, அவன் வாழ்க்கையில மகிழ்ச்சி. இதைத்தான் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். அவன் தான் சுமந்து கொண்டு போன அதாவது விதைகளை அவன் மகிழ்ச்சியோடு கூட திருப்பி கொண்டு வருகிறான். கண்ணீரோடு விதைக்கிறான், திரும்பவுமாக கம்பீரத்தோடு அரிக்கட்டுகளை சுமக்கிறான். அந்த வார்த்தை கவனித்து பாருங்கள். அவன் கொண்டு போகும்போது விதை, திரும்பி வரும்போது அரிக்கட்டுகள். அதாவது கொண்டு போகும்போது கொஞ்சம் விதைகள் கை நிறைய, ஆனால் திரும்பி வரும்போது அரிக்கட்டுகள். உலகமே பார்க்கிறது, மக்கள் பார்க்கிறார்கள், குடும்பம் பார்க்கிறது. அன்புக்குரியவர்களே, அவர்களுக்கே ஒரு பலன் இருக்குமானால் ஆண்டவரை பின்பற்றுகிற உனக்கு பூரண பலன் உண்டு. இத்தான் 1-2 யோவான் வாசிக்கிறோம். அவரை பின்பற்றுபவர்களுக்கு there's a full reward. எனக்கு அன்பான ஊழியனே, சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை ஊழியத்திலே சோர்ந்து போயிருக்கலாம். இந்த இயேசுவை 43 ஆண்டு காலம் பின்பற்றுகிறேன். சோர்வுகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, சுனாமி உண்டு, அலைகள் உண்டு. ஆனால் அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையிலே ஒரு குறிக்கோள் உண்டு, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு மகிழ்ச்சி உண்டு. இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, என்னை பின்பற்று. இரண்டாவது, உன்னை ஆக்குவேன். யாராய்? மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன். அன்புக்குரியவர்களே, உங்களை விட படித்தவர்கள், பெரிய அரசியல்வாதிகள், பொருளாதார நிபுணர்களை, மிகப்பெரிய மக்களை உங்களால் சந்திக்க முடியும். God qualifies you. அதற்கென்று கர்த்தர் உங்களை தகுதியாக்குகிறார். இப்படிப்பட்ட ஆண்டவரை தொடர்ந்து பின்பற்றுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே உம்முடைய நோக்கம் சித்தம் நிறைவேறட்டும். என்னால் ஒன்றுமாகாது என்று சொல்லுகிற அநேகருடைய வாழ்க்கையிலே உம்மால் எல்லாம் ஆகும். நான் தகுதியானவன் அல்ல என்று சொல்லி.